ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய சூரியன் நகரக்கூடிய நட்சத்திர நகர்வுகள் மூலமும் நமக்கு நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் அக்டோபர் 23க்கு மேலே 13 நாட்கள் சூரியன் சனி பெறக்கூடிய திரிகோண பார்வை குறித்தும் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். அதுக்கிடையில் சூரியனுக்கும் குருவுக்கும் ஏற்படுற சுப விளைவும் நமக்கு இதில் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இப்போ போயிட்டுருக்கார். அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். ஏற்கனவே சூரியன் புதன் கேதுவின் பிடியில்னு சொல்லி 12 லக்னங்களுக்கும் பதிவுகள் போட்டிருக்கேன். அதில் கேதுவினால் வரக்கூடிய இடர்பாடுகளை பற்றி டெவலப் பண்ணி விவரிச்சிருக்கேன். இப்போ அதே பலனில் இப்போ நம்ம ஷார்ட்டாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நம்ம லக்னாதிபதி சூரியன் தான். நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சந்திரன் நமக்கு விரையாதிபதி. அதில் தனலாபாதிபதியான புதன் கூட சேர்க்கை பெற்று கேதுனுடைய பிடியில் இருக்காருங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ கேது சூரியன் அப்படிங்கிறது நம்ம ஜனன ஜாதகத்தில் கேது நல்லவராக கெட்டவராங்கிறத வச்சு தீர்மானிக்கப்படுவது. இப்போ உதாரணத்துக்கு சூரியனும் நல்ல கிரகமாக இருந்து கேதுவும் நல்ல கிரகமாக இருந்தால் அது சில அதிர்ஷ்டத்தை, ஒரு மகிழ்ச்சியை, ஒரு சேர்க்கையை, ஒரு பணவரவை உண்டாக்கும். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் நமக்கு யாரோ ஒருத்தர் நெகட்டிவாக இருந்தாங்கன்னா அது நமக்கு பேச்சினால் பிரச்சனைகள், குடும்ப உறவுகளில் வர பிரச்சனைகள், கணவன் மனைவி சார்ந்து உடல் உபாதைகள் அனுபவிக்கிறது, வம்பு வழக்குகளில் சிக்கிறது, குடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, இதெல்லாம் கொடுக்குது. இப்போ அடுத்தது நமக்கு 17ஆம் தேதி 10ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் 7 நாட்களில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கிறார். அதாவது சித்திரை 1, 2 பாதங்கள். ஏற்கனவே சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல ரிஷபராசியில் குரு பகவான் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார். மிருகசிரீஷம் 1ஆம் பாதம், அதுவும் செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்போ இந்த 2ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஒரு பாலம் மாதிரி அங்கே ஒரு சுப விளைவு ஏற்படுகிறது. இது தொழிலுக்கு நல்லது. ஏன்னா சூரியன் கிரகண தோஷத்திலிருந்து விடுபட்டுறார். சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கிற வரைக்கும் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள். அதிலிருந்து விடுபட்ட பிறகு செவ்வாய் மாதிரி செயல்படும்போது செவ்வாய் கிரகத்தினுடைய இன்னொரு நட்சத்திரத்தில் குரு இருக்கும் பொழுது ஒரு சுப விளைவை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ தொழில் நல்லாயிருக்கும், பதவி கிடைக்கும், உத்தியோக பலம் அதிகரிக்கும், உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், ஸ்பேர் பார்ட்ஸு, அரசு வழி இயந்திரங்கள், அரசியல் அதிகாரம், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். பணம் ஃபைனான்ஸ் டீல் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க மற்றும் கன்சல்ட்டிங்கில் பண்ணுறவங்க, ஐடி லைனில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சிறப்பை கொடுக்கும். ஒரு பதவி வளர்ச்சியை கொடுக்கும். அதே நமக்கு 17ஆம் தேதி ஆகும்போது சூரியன் துளாராசிக்கு மாறி அங்கே இருக்கிற சித்திரை 3, 4 பாதங்களில் போவார். அப்போ வந்து சூரியனுக்கும் குருவுக்கும் வந்து ஒரு அசுப விளைவு ஏற்படுகிறது. 3ஆம் இடத்துக்கு 6ஆம் இடமாக, 3ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமாக 10ஆம் இடம் செயல்படும். துலாத்திலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் ரிஷபம், ரிஷபத்திலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் துலாம். அப்போ அசுப விளைவு. அசுப விளைவு அப்படிங்கிறது என்னத்தை பண்ணோன்னா, இப்போ நம்ம ஒரு மெசேஜ் பண்ணுறோம், கருவிகள் யூஸ் பண்ணுறோம், பத்திரம் பதிவு பண்ணுறோம், அல்லது ஒரு பிரயாணம் பண்ணுறோம், சில நபர்களை சந்திக்கிறோம், மீடியாவில் இருக்கோம், இது மாதிரியெல்லாம் மூணாம் பாவத்தின் ரீதியாக யாரெல்லாம் செயல்படுறீங்களோ அதுக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை குருவும் சூரியனும் மாற்றி கொடுக்குறாங்க. அதாவது நம்மளுடைய முயற்சிகள் தோல்வி அடைகிறத அது காட்டுது. இது வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சூரியனும் குருவும் திசாபுத்தி ரீதியாக திசையிலையோ புத்தியிலையோ அந்தரத்துலேயோ சூட்சுமையிலையோ நடந்தால் தான் இந்த பலன் நீங்கள் எடுத்துக்கணும். எல்லாத்துக்கும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை நன்றாக கணித்து பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி அதன் ரீதியாக பலனை பாருங்கள், கோச்சாரத்தை பாருங்கள். அப்போ என்ன திசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அந்த கிரகத்துக்கு கோச்சாரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கேள்விகளுக்கான விடைகள் கரெக்டாக அதில் தீர்மானிக்கலாம். அதற்காகத்தான், புரிந்து கொள்வதற்காகத்தான் நம்ம இந்த பதிவை போடுறோம். இப்போ அடுத்தது 17ஆம் தேதியிலிருந்து இந்த 23ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த அசுப விளைவு. அடுத்த 23லிருந்து நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் 13 நாட்கள் ராகுனுடைய நட்சத்திரமான சுவாதியில் போகிறார் சூரியன். அப்போ ராகுனுடைய இன்னொரு நட்சத்திரமான சதய நட்சத்திரம் கும்பராசியில் சனி போயிட்டுருக்காரு. நமக்கு 7ஆம் வீட்டில் கண்டக சனியாக. அப்போ இந்த 3ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் சூரியன் சனி மூலம் ஒரு தொடர்பு ஏற்படுது. இந்த தொடர்பு என்பது நமக்கு திருமண உறவு, சகோதர வழி உறவு மற்றும் மூளை உழைப்பு சார்ந்த வேலைகள், ஒரு ஏஜென்சியாக செயல்படுறது, கான்ட்ராக்டராக செயல்படுறது, ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கில் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு பேங்கிங்கு, ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க, இது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஏழாம் இடம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எந்த ஃபீல்டில் இருந்தாலும் நமக்கு வர்ற கஸ்டமர்களை குறிக்கும், நம்மளுடைய காம்படிட்டர்ஸை குறிக்கும், கணவன் மனைவி உறவு குறிக்கும், நமக்கு உள்ள பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிறவங்களையும் குறிக்கும். அப்போ இந்த சனி சூரியன் இந்த கனெக்டிவிட்டியில் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம சொல்கிற விஷயம் அங்கே போய் சேருது, அதனால் ஒரு நல்ல ஒப்பீனியன் கிடைக்கிது, ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கிது, வேலை நடக்குது, சாதகமாக தான் இருக்குது. ஆனாலும் மனசுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது தான் இந்த சூரியன் சனி பண்ணுற வேலை. ஏனென்றால் ரெண்டு பேரும் எதிர்குணங்கள் கொண்டவர்கள். இப்போ மூணாம் இடத்துல இருக்கிற சூரியன் தைரியமான சூரியனா, ஒரு துணிச்சலான சூரியனா, அறிவு சார்ந்த சூரியனாக அங்கே விளங்குறாரு. ஆனால் அவர் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் இல்லையா? அதே ராகுனுடைய இன்னொரு நட்சத்திரத்தில் சனி இருக்கும்போது இந்த சனியும் சூரியனும் பார்த்துக்கிற பலனை கொடுப்பாங்க. அப்போ எதிரெதிர் கிரகங்கள் மோதிக்கொண்டால், பார்வையில் மோதிக்கிட்டான்னா என்ன நடக்குது? நான் வந்து இந்த ஸ்டைலில் தான் நான் இந்த வேலையை பண்ணுவேன்பார் ஒருத்தர். ஒருத்தர் வந்து நான் வந்து அதிகார தோரணையில் தான் இருப்பேன் அப்படிம்பார். அப்போ இதன் மூலமாக வரக்கூடிய நெருடல்களை நாம் அனுபவிக்கணும். எமோஷனலி டிஃபெக்டிவ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே கணவன் மனைவி உறவு அப்படின்னு எடுக்கும் பொழுது வேறு வழி இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனாலும் பிரச்சனை இருக்கும். அது ஒருத்தருக்கு ஒருத்தர் ரசிக்காதுன்னு அர்த்தம். இதைத்தான் கிரகம் சார்ந்த தன்மைகளில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. பாவம் சார்ந்த தன்மைகளில் பாசிட்டிவாக இருக்குது, கிரகம் சார்ந்த தன்மைகளில் நெகட்டிவ் கொடுக்குது. பட் வந்து வேலை நடக்கும், காரியம் நடக்கும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாமே இப்போ ஆண் பெண் பார்த்துருவாங்க. பொண் பார்க்குற படலமெல்லாம் முடிஞ்சு பத்திரிக்கை எழுதுவாங்க. அதுக்கு சொந்த பந்தங்களை 4 பேரை கூப்பிட்டு எல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திப்புகளை ஏற்படுத்தி கருத்துக்களை பரிமாறிக்கிட்டு இதுக்கெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கான விஷயங்களில் ஈடுபடும்போது ஒரு ஈகோவை டெவலப் பண்ணுவாங்க தேவையில்லாமல். அது வந்து அவங்கவுங்களுடைய ஒரு படோடாபத்தையும் பந்தாவையும் காட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சூரியன் ஒரு வகையில் பந்தா காட்டினார்னா சனி ஒரு வகையில் பந்தா காட்டும். சனி எப்போவுமே கொஞ்சம் வஞ்சத்தை மனசில் வச்சுக்கிட்டு பேசும். சூரியன் எப்படின்னா அதிகாரத்திலேயே அதட்டி வேலை செய்ய வைக்கும். அதனால் இந்த போக்குகளில் வந்து ஆனால் என்ன பண்ணுறது, நிச்சயம் பண்ணிட்டோம், ஆனால் காரியம் நடத்தணுமில்ல, அதுக்காக இணங்கி போகணும். ஆனாலும் உள்ளுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரிக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு உதாரணத்துக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தின்படி நம்ம என்ன விஷயத்துக்காக இப்போ நம்ம பலனை எதிர்பார்க்குறோம், நமக்கு உறவு நல்லா இருக்கிறதுக்காக பார்க்குறோமா, நம்மளுடைய திறமைகள் வெளிப்படுத்துறதுக்கு பார்க்குறோமா, நமக்கு ஆரோக்கியத்துக்கு பார்க்குறோமா, தொழில் பலத்துக்கு பார்க்குறோமா, இந்த கேள்விகளுக்கு தகுந்த மாதிரி இந்த கிரகத்தின் தன்மைகள் பல்வேறு விடைகளை வச்சுருக்கும். இதை வந்து நம்ம கொடுப்பினைன்னு சொல்கிறோம். நம்ம ஜனன ஜாதகத்தில் என்ன கொடுப்பினை இருக்குதுன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சு இதை பயன்படுத்தினீங்கன்னா இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டம் என்பது நமக்கு மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.